எங்க போய் தொலைஞ்சிருப்பான் பாவி மனுஷன். ஒரு நாள் வீடு தங்கதில்லம்மா. சரி, இன்னைக்கு நல்ல நாளாச்சே, இன்னைக்காச்சும் நம்ம வீட்டில் இருப்போம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா பண்டிகையை கொண்டாடுவோம். அந்த எண்ணம் ஏது? அது இருந்தா அந்த கழுதை ஏன் இப்படி ஊர் ஊரா சீ பார் பாரா மேய்ஞ்சிட்டாலே இது குடி 24 மணி நேரமும் குடி குடிதான். அந்த பாட்டில கையில் பிடிக்கும் போதே குடி குடியை கெடுக்கும்னு நினைச்சானா வாக்குல ஏன் ஊத்துறான் பாவி மனுஷன். அவனும் குடிச்சு அவன் கெட்டதோடு இல்லாமல் அவன் குடும்பத்தையும் சேர்த்து தானே அழிக்கிறானுவ. இதெல்லாம் கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தாங்கன்னா எந்த மனுஷனும் சத்தியமாக குடிக்கவே மாட்டாங்க. கையில் பாட்டில தூக்கும் போதே பொண்டாட்டி பிள்ளைங்க முகத்தை ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை நினச்சி பார்த்தாங்கன்னா குடிக்கணுன்ற எண்ணமே எவனுக்கும் சுட்டு போட்டாலும் வரவே வராது. எனக்கும் என் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கணும், பண்டிகையை கொண்டாடணும். என் புருஷன், என் குழந்தை, என் மாமியார், நம்ம வீடு, நம்ம குடும்பம்னு ஒத்துமையா சந்தோஷமா இருந்து பண்டிகையை கொண்டாடி முடிச்சுட்டு நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் குடும்பத்தோட போயிட்டு வரணுன்ற ஆசை எனக்கு மட்டும் இருக்கவே கூடாதா? இல்லை அதுக்கு நான் தகுதியானவதான் இல்லையா? ஏன் என்னை மட்டும் இந்த ஆண்டவன் இப்படி ஆட்டி படைக்கிறான்? ஒவ்வொருத்தர குடும்ப சகிதமா வெளியில போயிட்டு வரும்போது எனக்கு எம்பட்டு ஏக்கமா இருக்கும் தெரியுமா? இதே மாதிரி நம்ம புருஷன் சரி வேலை வெட்டிக்கு போகாட்டி கூட வீட்டோட அடக்க உடக்கமா கடந்தானாச்சும் நமக்கு புருஷன்ற பேர்ல ஒருத்தன் நம்ம கூடையாவது ஒட்டிக்கிட்டு இருக்கிறானேன்ற ஒரு ஆத்ம திருப்தியாவது இருக்கும்ல. அந்த சின்ன சந்தோஷம் கூட கடவுள் எனக்கு கொடுத்து வைக்கலையே. நல்ல நாள் பண்டிகை விசேஷம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் போலதான் அதனாலும் அவனுக்கு குடிக்கிறதுக்காண்டி பார் பாரா சுத்தி தலைறான். நாமளும் அவனை தேடி ரோடு ரோடா திரிஞ்சு தலைகிறோம். இதுதான் நம்ம பொழப்பு. எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி. இதுல யார குத்தம் சொல்லன்னு தெரிய மாட்டேங்கி. அவனோட ஆத்தக்காரி இருக்காளே, அவ எல்லாத்துக்கும் மேல. அவனாச்சும் தான் மகனை கூப்பிட்டு கொஞ்சம் சத்தம் போட்டு புத்திமதிலாம் சொல்லி திருத்த முயற்சி பண்ணலாம்ல. அவ ஒன்றும் கிடையாது, அவ அதுக்கும் மேல. ஏன் இப்படி இருக்கன்னு நம்ம ஏதாச்சும் கேட்டானா, உனக்கு தாண்டி சாமர்த்தியம் பத்தாது, கூறு கட்டவளை, நீ தாண்டி உன் புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கணும், அதை விட்டுட்டு ஊர் ஊரா திரிய விட்டுட்டு இப்ப என்ன வந்து கேள்வி கேட்கிறியான்னு நம்ம கிட்டே சண்டைக்கு வருவா. புருஷனை எப்படி கைக்குள்ள புடிச்சு வச்சுக்கணுன்ற சாமர்த்தியம் உனக்கு இல்ல, ஆனா வாய் மட்டும் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு வரைக்கும் நல்லா கிழியுது அப்படின்னு நம்மளே நக்கல் அடிக்கும்.
சுந்தரி.
அடச்சி.
ஏன் இப்படி என் பக்கத்துல வந்து நின்று பயமுத்துற? இந்த வயசுல உனக்கு விளாட்டு கேக்குதோ? நான் இருக்கிற நிலைமையில அது ஒண்ணுதான் இப்ப எனக்கு குறைச்ச பாரு. கடவுளே, ஒரு செகண்ட்ல உயிர் போய் உயிர் வந்துருச்சு தெரியுமா? ஏன் ஏன் இப்படி என் பக்கத்தால வந்து நிக்கிறல்ல, நிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியோ? சத்தங்கிட்டாம வந்து நிக்கிற, ஏன் சொன்னா என்ன ஆவாதுனா இருக்கு? இல்ல உன் குடிய முடிய போயிரா.
அடியே யாரடி இவ? பெறத்தால ஒரு ஆள் வந்து நிக்கிறது கூட தெரியாம என்னத்தையோ போட்டு தொலாவிட்டு கிடக்குற. இங்கிட்டும் அங்கிட்டும் கண்ணை உருட்டிக்கிட்டு என்னடி சரி? உன் சரி
என்ன தப்பு சொல்லு.
ஏய் ஒழுங்கா நின்று சொல்லிட்டு எருமா மாட்டு பயவுல 5 நிமிஷத்துக்குள்ள 50 ஆக்ஷன் போட்டுவிட்டாமா. ஒன்றும் விளங்க மாட்டேங்குது நமக்கு.
இங்கே கிளவி கஷ்டப்பட்டு 5 10 சில்லற காசா எடுத்து போட்டு முழுசா 50 ரூபா சேர்த்து வச்சிருந்தேன்.
சரி,
அந்த ரூபாயை எடுத்து இடுப்புல தான் சொருவிட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா காசே காங்கல.
என்னது காசை காணோமா? அடி பாவி, 50 ரூபாய தொலைச்சிட்டியாடி? 50 ரூபா முழுசா 50 ரூபாய தொலைச்சப்பட்டு எம்பிட்டு சர்வசாதாரணமா நின்று கதையை சொல்றா பாரு. உடம்புல கொஞ்சமாச்சும் பயம் இருந்தா நீ ஏண்டி இப்படி இருக்க? ஐயோ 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 ஆண்டவா, இந்த கதையை நான் எங்கே போய் சொல்லுவேன்? 50 ரூபாயை தொலைச்சிவிட்டேடி பாவி மட்டை. அந்த 50 ரூபாயை என் கையில் கொடுத்துருந்தா கூட 1 கிலோ சீனி வாங்கியிருப்பேன், 1 கிலோ சாப்பாட்டு அரிசி வாங்கியிருப்பேன், எம்பிட்டு சாமான் செட்டு வாங்கி குமிச்சிருக்கலாம் தெரியுமாடி? பாவி மட்டை, ஏன்டி இப்படி பண்ணி தொலைச்ச?
என்னது என்னது, 1 கிலோ சீனி வேணா 50 ரூபாய்க்கு வாங்கலாம், ஆனா சாப்பாட்டு அரிசி 1 கிலோ 75 ரூபாயாச்சே.
ஏன் 50 ரூபாய்க்கெல்லாம் சாப்பாட்டு அரிசி உங்கள் ஊரில் விற்கிறது இல்லையா? ஏன் 50 ரூபாய்க்கு அரிசி வாங்கி சோறு பொங்கி தின்னா மகாராணி தொண்டைக்குழியில இறங்காதோ? விக்கிட்டு மேலே பொத்துக்கிட்டு வந்துருமா?
50 ரூபாய்க்கெல்லாம் எங்க ஊர்ல சாப்பாட்டு அரிசி கிடைக்க தான் செய்யுது, யாரு இல்லைன்னா. ஆனா காலையில சோறு பொங்குனா மதியம் திரும்ப ஜில்லுன்னு ஆயிடுது, சாயந்தரமே தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுதுல. பின்னாடி அம்புட்டு சோறையும் தூக்கி தூர தானே கொட்ட வேண்டியிருக்கு. இப்படி காசை கொடுத்து கஷ்டப்பட்டு அரிசியை வாங்கிட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு பொங்கி ஏன் தூர கொட்டணும்? அதோட 75 ரூபாய்க்கு அரிசி வாங்கினோம்னா சோறு நல்லா இருக்குல்ல, அடுத்த நாள் காலையில் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிடலாம்ல, கஞ்சி குடிக்கும்போது நல்லா இருக்கும்ல, சோறு வீணாகாது, கொடுத்த காசுக்கும் உபயோகமா இருக்கும்ல.
உங்ககிட்ட மனுஷன் பேச முடியுமாடி? ஏட்டிக்கு போட்டியா ஏதாவது ஒன்றுன்னு சொல்லிட்டு கிடப்ப.
சரிதான் வாயை பொத்து, சும்மா லபோதிபோ லபோதிபோன்னு கூச்சல் போட்டுக்கிட்டு. ஆமா, உன் சீமந்த புத்திர எங்க? அந்த ஆளை காலையில இருந்து காணோம், அதான் வரானான்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
அதை போய் அதை என்கிட்ட கேட்டா எனக்கு என்னடி தெரியும்?
நீ தானே அப்பப்ப வாய்க்கிலேயே வக்கனையே சொல்லுவ. ஆசை ஆசையா 10 மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்த பிள்ளைய இந்த பாடு படுத்துறியடின்ட்டு. அதான் தாய் கறிக்க தானே மோகனோட லட்சணம் தெரியும், அதான் உன்கிட்ட கேட்க சொல்லு, எங்க அவன்?
நானும் உன்ன மாதிரி தாண்டி வீட்டில் கிடக்கேன். என்னைய கேட்டா எனக்கு எங்கடி தெரியும்? எதுக்கடி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மேலே வந்து கையை வைக்கிறேன்?
மாமியாலாச்சே, அதான் அடிக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க.
மாமியா பாவம் ரொம்ப பொல்லாததுடி.
ஓஹோ, இது எனக்கு தெரியாம போச்சே.
அதுலயும் நான் வயசானவ வேறடி, கொஞ்சம் பாவ புண்ணியெல்லாம் பார்க்கலாம்ல.
அதெல்லாம் கடந்து போய் ரொம்ப நாளாச்சு பாத்துக்க.
ஐயோ, ரொம்ப கோவமா இருப்பா போல இருக்க.
சொல்லு, உன் மாமன்காரன் எங்க? உன்னைய தான் கேக்குறேன், அந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சான்?
அவனா? ஐயே, கொஞ்சம் முந்தி வந்து கேட்கக்கூடாது.
ஏன்?
இப்பதான் செத்த நேரத்துக்கு முந்தி தான் இடுப்புலேருந்து இறக்கி விட்டேன். நீ சொல்லியிருந்தனா உன் கையில விட்டுருப்பல பிள்ளைய.
குசும்பு, மாமியார் குசும்பு என்ன?
பின்ன அவன் என்ன பச்சை பிள்ளையா வெளியில போனதும் தொலைஞ்சு போறதுக்கு? அவன் கெட்டிக்கார ஆம்பளடி. ஆம்பளைக்கு வெளியில போனா வீட்டுக்கு திரும்பி வர தெரியாதாக்கா. என்னவோ அவன் மேல ரொம்ப அக்கறையா இருக்கிற மாதிரி தான் நடிச்சிட்டு திரியிற நீயும் இங்கிட்டு வந்து ஒப்பாரி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தா நாலு பேர் போறவங்க வர்றவங்களாம் ஐயோ இவ புருஷன் மேல எம்பிட்டு பாசமா வச்சிருக்கா, அதான் மச்சானை காணுமேனு தேடிக்கிட்டு திரியிறானே, உன்னை பத்தி ரொம்ப நல்லவன்னு நினைக்கணும் தானே இந்த நடிப்பு.
இங்கே இரு கிழவி, நீ ரொம்ப ஓவரா போற, மரியாதையை உண்மையை சொல்லிவிடு.
நெசமாதாண்டி, எனக்கு தெரியாது. வெளில போனா வீட்டுக்கு வர போறான், இதெல்லாம் ஒரு கேள்வியா? உள்ள எம்புட்டு வேலை கிடக்காத பாப்போம் வாடி.
ஓஹோ அப்படியா? நானும் சரி வயசானவளாச்சேன், வயசுல மூத்தவளாச்சேன், அதுவும் மாமியாலாச்சேன், கொஞ்சம் பாவம் புண்ணிய பார்ப்போம், மரியாதை கொடுப்போம்னு நினைச்சேன். ஆனா உன்னோட இந்த வாய் இருக்கு பாத்தியா, வாய் இதுக்கே
என்னடி பண்ணுவ?
ஓங்கி கொமட்டுல ஒரு குத்து குத்துனு வையேன், இருக்கிற நாலஞ்சு பல்ல கொட்டிரும். பரவாயில்லையா? அப்புறம் எல்லாம் மொட்டை கிழவின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா பொக்குவாய் கிழவி பொக்குவாய் கிழவின்னு சொல்லுவாங்க. பரவாயில்லையா? 50 ரூபா முழுசா 50 ரூபா தொலைச்சிட்டியேன்னு கூப்பாடு போட்டுக்கிட்டு அலைஞ்சியே. நான் கஷ்டப்பட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் லோலோலோன்னு அலைஞ்சி 5 10 சில்லற காசா புறக்கி போட்டு 500 ரூபாய் முழுசா சேர்த்து வச்சிருந்தானே, அந்த காசை என்னவோ ஊரா விட்டு நெய்யி என் பொண்டாட்டி கையின்ற மாதிரி எடுத்து உன் மகன் கையில திணிச்சிட்டு நெற்றியில ஒரு வீர திலகம் விட்டுட்டு வெற்றி உன்னதே அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வழி அனுப்பி வச்சல, அது எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீ சொல்றது கரெக்டு தான் மம்மி. ஆனா இதனால பாட்டிக்கு ஏற்கனவே என்ன பிடிக்காது, ஏதாவது என் மேல கோவம் வந்துச்சுன்னா? இல்லைனா மட்டும் கிளவின எப்ப பாரு உன்னை கொஞ்சிக்கிட்டா கிடக்கு. அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு பிடிக்காதுன்ட்டு நம்ம அடுத்தவங்களை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னு வையேன், நம்ம வாழ்க்கையை நம்மளால நிம்மதியாவோ இல்லை சந்தோஷமாவோ வாழ முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்றேன் மம்மி, கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. இப்போ வந்த அறிவு கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம்ல, அப்பமே என்கிட்ட கேட்டுருந்தா நான் ஏதாச்சும் ஐடியா கொடுத்துருப்பேன்ல. சரி போதும் அறுக்காத, நானே ஏற்கனவே என்ன பண்றதுன்னு புரியாம உன்கிட்ட வந்து நின்னா நீ அதுக்கு மேல ஏதாவது சொல்லிட்டு எனக்கு கடுப்பேத்தாத மம்மி. எனக்கு ஏற்கனவே இருக்கிற டென்ஷனே போதும், பத்தாததுக்கு நீயும் வேற வந்து சேர்ந்துக்கிடாத, அப்புறம் நான் ஏதாவது ஏடாகடமா சொல்லிடுவேன் இருக்கிற கோவத்துல. சரி இப்போ வந்து முட்டி மோதி என்ன பிரயோஜனம், அதான் மனசு கேட்கல. நான் சொல்றதை கேட்டா உனக்கு கடுப்பா தாண்டி இருக்கும், ஆனா இதுதான் உண்மை. சரி பரவாயில்ல விடு, இன்னும் எதுவும் மொத்தமா நம்ம கையை விட்டு போகல. இன்னைக்கு தானே அவர் வராம டிமிக்கி கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி வர வரைக்கும் உன்னை தேடி தேடி ஓடி வந்த மனுஷனை நாயா பைய விரட்டி விட்ட. இப்ப பாரு, நீ நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு கிடக்குற. அவர் வருவாரா வரமாட்டாரான்னு. இதெல்லாம் தேவையா? நீ இப்படி கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு எம்பிட்டு சங்கடமா இருக்கு தெரியுமா? அதான் என் கவலையே இப்படி புலம்பி தள்ளுறேன். நீ உன் கவலையை சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு அதை கேட்கும்போது இன்னும் கோவம் வருதுல்ல. இப்ப அவர் உடனே இங்க வந்தாகணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுன்னா உன் புலம்பெல்லாம் அப்புறமா புலம்பிக்க. இங்கே இரு, அவர் இங்க வரணும்னா அதுவும் உன் கையில தான் இருக்கு. முதல்ல கோவப்படுறதை விட்டுட்டு சாமர்த்தியமா பேசி அவர் மனசுல இடம் பிடிக்கிற வழியை பாரு. சூர்யா, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. இப்பவுமே உன்னைய பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. நீ வந்தா தான் நான் சாப்பிடவே செய்வேன். உனக்கு தான் என்னை பத்தி நல்லா தெரியும்ல. உன்னைய பார்க்காம நான் சாப்பிட்டதும் கிடையாது, நிம்மதியாக தூங்குனதும் கிடையாதுன்னு. அப்படி இருந்தும் எதுக்காகடா என்னை இப்படி பழி வாங்குற? என் மேலே ஏதாவது கோவமா? நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுறான், ப்ளீஸ்டா வாடா. நீ வரும்போதெல்லாம் எனக்கு உன்னை பற்றி அதிகமாக புரியல, ஏன்னா நீ என்கிட்டயே இருந்தியா. இப்போ நீ என் பக்கத்தில் இல்லாத இந்த நாட்களில் தான்டா உன்னோட நினப்பு எனக்கு ரொம்ப அதிகமாக வருது. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா. உன்னை பார்க்கணும் போல ஆசை ஆசையாக இருக்கடா, ரொம்ப ஏக்கமாக இருக்கடா. எப்படா வருவேன்? நோ நோ மம்மி, இந்த பாயிண்ட் மட்டும் சொல்லக்கூடாது. அதான் நீ லாஸ்டா சொன்னல, அதை சொன்னேன்னு வையேன் லவ்வர்ஸ் மாதிரி உனக்கு ஃபீலிங் வந்துடும். அதுக்கு தாண்டி நம்ம இம்புட்டு கொக்கி போட்டு தலைறோம். அட புரியாம பேசாத மம்மி, நான் ஃப்ரெண்ட்ஷிப் முறையில தானே பழகிட்டு இருக்கேன். அப்புறம் நான் லவ்வர்ஸ் மாதிரி அப்ரோச் பண்றேன்னு தெரிஞ்சா நாளைக்கு பின்ன என்னை பார்க்கவும் மாட்டா, பேசவும் வரமாட்டான்ல. ஓ, அப்படி ஒன்று இருக்கோ. முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப் முறையில தான் அவனை நம்ம கிட்ட பிடிச்சி இழுக்கணும். அதுக்கப்புறமா தான் மெது மெதுவாக பேசி தாஜா பண்ணி ஐஸ் வச்சு அவன் மனசுல இடம் பிடிக்கிற வழியை பார்க்கணும். இப்போதாண்டி நீ என் பொண்ணு கரெக்டா நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு பாரு. இப்படிதாண்டி சில பல பிட்டுகளை போட்டுலாம் அவர் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை ட்ரை பண்ணிட்டே இருக்கணும் பார்த்துக்க. நீ பேசுற இந்த பேச்சுல அவர் மனசுல கொஞ்சமாச்சும் நீ இடம் பிடிச்சிருந்தான்னு வையேன், கண்டிப்பா அவர் வந்தே ஆவார். ஒருவேளை அவன் மனசுல என்னோட எண்ணம் இல்லைன்னா, என்னோட ஃபீலிங்ஸ் அவனுக்கு புரியலனா? ஏன் இப்படி நெகட்டிவாவே பேசுற? பாசிட்டிவாவே யோசிக்கவே மாட்டியா? நாம நல்லதே நினைப்போம், கண்டிப்பா நமக்கு நல்லதுதான் நடக்கும். இல்ல மம்மி, அவ வந்து அதிகபட்சம் ஒரு 2 or 3 days இருக்குமா, அதுக்குள்ளேயே ரெகுலரா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருந்தவனே இன்னைக்கு வரல. அதான் ஒருவேளை அவளோட செலிப்ரேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறானோ. நம்ம வந்து பேசாம நீ அங்கேயே இரு, அவளோட செலிப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னா நாம பெருந்தன்மையா விட்டு கொடுத்த மாதிரி இருக்கும்ல. அப்ப நம்மளை பத்தி அவன் நல்லா நினைக்க, நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குல்ல மம்மி. அடச்சி லூசு, இப்பதாண்டி நீ நல்லா தெளிவா இருக்கேன்னு சொன்ன, அதுங்கிட்டே ஏன்டி இப்படி குட்டியா குழப்புற? இங்க பாரு, நாம என்னைக்குமே அடுத்தவங்களை பத்தி ஒருபோதும் யோசிக்கவே கூடாது. நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்காக நாம எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், புரியுதா? நமக்கு நம்ம சந்தோஷம் மட்டும்தான், நம்ம லைஃப் மட்டும்தான் முக்கியம். யார் எப்படி போனா நமக்கு என்ன? நீ சொல்றதால ஒருவேளை அந்த மாதிரி ஒப்பீனியன் அவருக்கு இல்லாம இருந்துச்சுன்னு வையேன், அப்ப உன் பேர்ல அவருக்கு சந்தேகம் வர வாய்ப்பு இருக்கு. உன்னை பத்தி தப்பா நினைக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் டைரக்டா உன்கிட்ட இதுதான் விஷயம், இதுக்காக தான் நான் வரலன்னு சொல்லலல்ல. ஆமா, அப்புறம் நீயே எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு போட்டு உடைக்க போறியா? அவர் வாயை திறந்து என்ன ரீசன் சொன்னாதான் அதுக்கு தக்க நம்ம பேசணும். ஒருவேளை நீ சொல்ற அந்த பாயிண்ட் வந்தா அப்ப வேணா சொல்லி பார்க்கலாம். ஆனா கூடுமான வரைக்கும் அவர் இங்க வர்றதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும், புரியுதா? நமக்கு நம்ம காரியம் தாண்டி முக்கியம். மக்கு மக்கு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, கண்டிப்பா அவர் இங்க வந்தாகணும். மம்மி, நீ இவ்வளவு தூரம் சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மம்மி. நான் தப்பு பண்ணிட்டேன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா, யார் அவ?
என்ன மண்டக்குள்ள ஏதோ பலமான யோசனை ஓடுது போல, நான் வந்தது கூட தெரியாம.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
சரி, உன் பயம் எனக்கு நல்லா புரியுது. இன்னைக்கு அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம் அதானே?
அதுக்கு இல்லை அர்ஜுன், இன்னைக்கு நல்ல நல்ல போய் சொல்லி எல்லாம் நல்லதாக முடிஞ்சிச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒருவேளை ஏதாவது ஏடாகுடமாக ஆச்சுன்னா, அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா நமக்கு இன்னை ஹோல் டேவும் அப்படியே ஏதோ
ஃபீலிங்காக ஆன மாதிரி இருக்கும். ஃபெஸ்டிவலை நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக கொண்டாட முடியாது அதானே? சரி ஓகே, எனக்கு நீ என்ன நினைக்கிறேன்னு புரியுது. நான் கண்டிப்பாக இன்னைக்கு சொல்லலை, போதுமா?
Thanks Arjun.
என்ன அதான் உன் விருப்பப்படி சொல்லலைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஆ இல்லையே, ஒன்றும் இல்லையே.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல.
Thanks Arjun. என் மேலே உங்களுக்கு கோவமா?
இல்லைடா, ஏன் அப்படி கேட்குற?
என்னால் தானே உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்ல முடியாமல் தள்ளி போகுது.
ஆமாம், அது வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறது, உன் ஃபீலிங்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. ஏன்னா இது நம்ம ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். நான் மட்டும் எடுத்தேன் கவுத்தனு எந்த முடிவும் எடுக்க முடியாதுல்ல. உன்னோட ஒப்பீனியன் கேட்டு அதுக்கப்புறம் தான் தானே எதா இருந்தாலும் டிசைட் பண்ண முடியும். ஆனால் ஒன்று மட்டும் உன்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன்.
என்ன அர்ஜுன்?
இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாமல் இப்படி தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது எனக்கு அவ்வளவா நல்லதாக படலை. அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம்.
அர்ஜுன்! ஏண்டி, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இங்க இருக்கிற கறி கடைக்கு போயிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? ஆமா ஆமா, எங்க அப்பா இருந்தானே கடையை திறந்து வச்சிருக்காரு. அதான் போனதை வா மகளே, உனக்கு என்ன வேணும்னு கேட்டு போட்டு கொடுக்கறதுக்கு. நல்லா கேக்குது பாரு கேள்வி. நேரத்தோட போனோமா, வேலையை மலமலன்னு முடிச்சோமா, வீட்டுக்கு ஓடி வந்தோன்னு இல்லாம ஊர் ஊரா சோவாரி தலைவர் நீனு. இந்த வீட்டுக்கார அந்த வீட்டுக்கார, இவ வீட்டுல போய் அவளை பத்தி வத்தி வைக்கிறது, அவ வீட்டுல போய் இவளை பத்தி வத்தி வைக்கிறது, இதே தாண்டி நீ பொழப்பா செஞ்சுட்டு திரியிற. என்னைக்கு நீ ஊர்ல வராங்க போறியோ தெரியல. ஐயோ அத்தை, நான் அப்படிலாம் ஒன்றும் செய்யல. நான் இன்னைக்கு கடைக்கு தான் போயிட்டு நேரா வீட்டுக்கு தான் வரேன் பாத்துக்கிடுங்க. கடையில ஏகப்பட்ட கூட்டம், லைன்ல காத்து கிடந்து என்ன சொல்லாண்டாமா. அடே மூளை கட்டவள, நான் உனக்கு அறிவு இல்லைன்னு சொன்னா மட்டும் கோவம் பொத்துக்கிட்டு வருமே. நீ என்ன கறியா வாங்க போற? அந்த ஆள்கிட்ட விவரத்தை தானே சொல்ல போற. அது சாயில நின்று எட்டி பார்த்து நீங்க வீட்டுக்கு போகும்போது எங்க வீட்டுல வந்து கொடுத்துட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு லைன்ல காத்து நின்ன. நீ காதை அளக்குற யார்கிட்டடி? எனக்கு சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க பாத்துக்க. குத்துன காதுலயே திரும்ப திரும்ப குத்தாது என்ன? கிளவி லேசுப்பட்டது இல்லை போல இருக்கு. என்ன சொன்னாலும் அதுக்கு கரெக்டா ஒரு பாயிண்ட் அடிச்சு விடுது. சீக்கிரமா வீட்டுக்கு போனோம்னா கிளவி அம்புட்டு வேலையை நம்ம தலையில கட்டி உசுர வாங்க. அதோட இங்கே நேரம் கடத்திட்டு போனோம்னா அதுவே அம்புட்டு வேலையை முடிச்சு வைக்கும். நம்ம பொறுமையா ஆறாமற போய் சோத்தை போட்டு நல்லா அமுக்கலாம் தானே. மாஸ்டர் பிளான் என்னன்னு எனக்கு தெரியாதோ? அடே, இதே மாதிரிதான் எத்தனை நாளா நீ எனக்கு டிமிக்கி கொடுக்குறேன்னு நானும் பாக்குறேன்டி. ஐயோ அத்தை, அப்படிப்பட்ட எண்ணெல்லாம் எனக்கு இல்லத்த. என்னத்த நான் நினைக்காததெல்லாம் நீங்களே யோசனை மாதிரி எனக்கு சொல்லி தரீங்க.
என்னம்மா வேணா இப்படி ஐடியா போட்டாலும் போடுவோம் பாத்துக்கிடுங்க. போதண்டி போதண்டி, நிப்பாட்டுடி. நீ யாரு என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்கே இரு, உன் கதையை வேணா அந்த ரோட்ல எவனாவது காதுல பூ வச்சுட்டு போவான் பாத்தியா, அவன்கிட்ட சொல்லு, அவன் வேணா நம்புவான். ஆனா நான் நம்ப மாட்டேன்டி. நீ தான் பொல்லாத கைகாரன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ என்ன செஞ்சுட்டு வந்திருப்ப நான் வேணா சொல்லட்டுமா? ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கி இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல், யார் இறைச்சி கூட்டு வைக்கிறியா, யாரு பிரியாணியை போடுறியா, யாரு சிக்கனை வாங்கி பொரிக்கிறியா, யாரு மீன் குழம்பு வைக்கிறியான்னு விசாரிச்சு தானே வந்திருப்ப. இதுல எவலாம் பிரியாணின்னு சொல்றாலோ அவ பேரெல்லாம் லைனா எழுதி வைக்க வேண்டியது. அதை எவ நல்லா செய்வாளோ அவ வீட்டுக்கு மதியம் தட்டை தூக்கிட்டு போய் கையேந்தி பிச்சை எடுத்து சோறை வாங்கி திங்க வேண்டியது. அதான்டி. ஏண்டி இப்படி ஓசில பிச்சை எடுத்து சோறு வாங்கி திங்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? நம்ம வீட்டுல எதுவும் செய்யாம வாங்காம கொள்ளாமலா இருக்கோண்டி. கிளவி நம்மள நம்பாம பின்னாடியே யாரையாவது வேவை பார்க்க அனுப்பியிருக்கோன்னு நினைக்கிறேன். அதான் நேர்ல பார்த்த மாதிரி இப்படி துல்லியமா அடிக்கிற. இல்லைன்னா இதால கரெக்டா நம்ம செஞ்சதை சொல்ல முடியாது. என்னடி திரு திருன்னு முழிக்க, இவளுக்கு எப்படி விஷயம் தெரியும்னா, நீ வந்ததுமே கறி கடைக்காரன் அப்பமே எனக்கு போன் அடிச்சுட்டு சொல்லிட்டான் அதுக்கு அம்பட்டு சரியா. ஏன் அத்தை என் மேல நம்பிக்கை இல்லாம இப்படி போன் அடிச்சிருக்கிய? நான் தான் அம்பட்டு தூரம் சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் எதுக்கு என்ன அனுப்புனீங்க? நீங்களே பேசாம போன்லயே பேசிக்கிட வேண்டியதானே? ஆமாண்டி, உன்கிட்ட வடக்கன்னு சொல்லிவிட்டு நீ தெக்கன்னு போய் நிப்ப, உன்னைய நம்ப முடியுமா? அதான் எதுக்கும் இருக்கட்டுமேனு போன் அடிச்சேன். அந்த பையன் தான் சொன்னான் உன் மருமக கறி அப்பமே வந்துட்டு போயிட்டாளேன்னு. ஏண்டி கறி கடையில இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம். என்னைய யாரு நினைச்ச? என்கிட்ட நல்லா கதை அளந்து விடுறிய. அதான் காலையில விடிஞ்சு விடியாமலே அம்பட்டு பயவிலே வந்து வாங்கிட்டு போயிருக்குமே. இப்ப போனா இருக்கிற கொஞ்சம் மிச்சம் மீதியா போட்டானா கொஞ்சம் விலை குறைவா போடுவானேன்ட்டு தான் ஒன்னும் லேட்டா அனுப்பி விட்டேன். நீ என்னவோ எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இஷ்டத்துக்கு கதை அளந்து விடுற பத்தியா? ஏண்டி நான் உனக்கு மாமியாட்டி, அந்த நினைப்பு எப்பவுமே உன் மனசுக்குள்ள இருக்கட்டும். அப்பதான் ஒழுங்கா பயந்து வேலை பார்ப்ப. இங்கே இரு, போன வாட்டி மாதிரி தப்பு ஏதாவது நடந்துச்சுன்னு வெய்யு, அப்புறம் என்ன மாதிரி பொல்லாதெல்லாம் பார்க்க முடியாது. செம்மறி ஆட்டு கறியை போன வாட்டி கலக்கடிச்சு விட்டானே, அந்த மாதிரி மட்டும் ஏதாவது கோல்மால் நடந்துச்சு ஒத்த ரூபா கூட சல்லி காசு கூட நான் கொடுக்க மாட்டேன். என் கையை எதிர்பார்த்து நிக்காத. 50 ரூபாவும் நீ தான் கேட்டுன்னு உன் தலையில போட்டுருவேன். ஐயோ, நாம அவன்கிட்ட பேரம் பேசுனது அப்போ இதுக்கு தெரிஞ்சிருக்குமா? 50 ரூபாய்க்கு நாம எங்கிட்டு போவேன்? இல்லத்த 1000 வாட்டி நான் அவர்கிட்ட படிச்சு படிச்சு நல்லா தெளிவா ஒரு மண்டையில உரைக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த வாட்டி கண்டிப்பா எந்த தப்பும் நடக்காதுன்னு அவர் வாக்கு கொடுத்திருக்காரு. பாரு ஏண்டி, அந்த பையன் ஒழுங்கா தாண்டி தந்து அனுப்புறான். ஆனா இடையில தான் கடந்து ஏதோ ஆடுதுங்க. அது மட்டும் யாருன்னு தெரியட்டு அதுக்கப்புறம் தானே இருக்கு கச்சேரி. நாம இடையில கை மாத்திட்டு வர்றது ஒருவேளை கிளவி கண்டுபிடிச்சிருக்கோமோ? ஐயோ அத்தை, சத்தியமா நம்புங்க அத்தை, இந்த வாட்டி எந்த தப்பும் நடக்காது. நீங்க எப்படி என்கிட்ட சொல்லி விட்டீங்களோ ஒத்த வார்த்தை கூட பெசுறு மாறாம அப்படியே அவர்கிட்ட ஒப்பிச்சுட்டு வந்துட்டேன். நீ ஒப்பிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இந்த வாட்டி மட்டும் ஏதாவது எசக்க பெசக்கா நடந்துச்சு ஞாபகம் வச்சுக்க மவள, ஒத்த பைசா கூட எண்ணி நான் உன் கையில கொடுக்க மாட்டேன். கிளவி அரைச்ச மாவே திரும்ப திரும்ப அரைச்சி சாகடிக்குது. என்னட்டு மருமக கறியை மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கு. ஐயோ வேற வேணையே வேண்டாம். ஏற்கனவே கிளவி இங்க சாமி ஆடிட்டு கிடக்கு, பத்தாததுக்கு இதுவும் வேற வந்து சேர்ந்துடுச்சா. கிளவியும் கிளவியும் சேர்ந்துச்சா, மொத்தமா கிடந்து ஆடிச்சான். ஏற்கனவே எந்த ஒரு மாதிரியாத்தா என் மேல வந்து ஆடடியாத்தானே கிளவி டங்கு புங்கு டங்கு புங்குன்னு குதிச்சுட்டு கிடக்கு. பத்தாததுக்கு இந்த கிளவி வேற வந்து சேர்ந்து காலில் சலங்கிய கட்டி விட்டுடுச்சா. என்னமோ ஆட்டம் தறி கெட்டு நடக்கும். நம்ம கதி அதோ கதிதான்.
அதை யாரு சொல்றதுன்னு ஒரு வரமுறை வேண்டாம். இவ மட்டும் ரொம்ப யோக்கியம், நம்மளை கிழிக்க வந்துட்டா. இந்த அம்மையார் மட்டும் அவ மருமகளுக்கு ஆசையா வாடி அம்மா என் மருமகளேன்னு தூக்கி அணைச்சி முத்தம் கொடுத்து கொஞ்சிட்டானே கிடக்க. அடடே, யாரு அண்ணம்மா? வாட்டி வா. என்ன அதிசயமா காத்து இன்னைக்கு இந்த பக்கம் அடிக்கு? கடைக்கணி பக்கலாம் நீ வந்து ரொம்ப நாள் ஆயிட்ட, இன்னைக்கு தலையை நீட்டுறிய, என்ன சங்கதி? என்னத்த சொல்லப்போ ஆண்டி, ஏன் இம்பட்டு தடவா வாத்தெல்லாம் கொட்டுது? அதை ஏன் கேக்குற? என் மருமக வீட்டுக்கு தூரமா தலைக்கு ஊத்திக்கிட்டா போல இருக்கு இன்னைக்கு. சரி, இதெல்லாம் ஆச்சுல சிரிக்க மாவா ஒரு மூலையில போய் முடங்காம அம்பட்டு சாமானையும் தொட்டு வளப்பிருப்பா போல இருக்கு. அதான் அதை வச்சு என்னமா என்ன சாமி கும்பிட புதுசா எல்லாம் வாங்கிட்டு போவேன்னு இந்த அண்ணாச்சி கடையில வந்து லிஸ்ட்டை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன் உன் மகங்காரன் என்னன்னா அவன்கிட்ட கொடுத்தா வேண்டியதானே? அதானே, இந்த வயசான காலத்துல உங்களை போய் விரட்டி விட்டுருக்காவ, கொஞ்சம் கூட ஈவு இறக்குன்றதே இல்ல போல இருக்கு உங்க மகனா இருக்கு. அடியே அடியே, அவனுக்கு தெரியாது நான் வந்தது. பிள்ளைங்களா ரொம்ப அடம் பிடிக்குதுவ, அதான் அதுங்க பக்கத்துல இருந்து கொஞ்சம் பாத்துக்கன்னு சொல்லிட்டு நானா தான் கிளம்பி வந்தேன். எல்லாத்துக்குமே அவனையும் எதிர்பார்த்துட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா? அவரவர் செய்ய வேண்டிய வேலையை அவரவர் செஞ்சா ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை இழுத்து போட்டு பார்த்தா மலமலன்னு முடிக்கலாம்ல. ஓஹோ. ஆமா, கடையில அண்ணாச்சி இருந்த மாதிரி இல்லையே. அவர் பையன் கிடக்கான், அவன்கிட்ட கொடுத்தா கூட சாமான் தான் கொண்டு வந்து வீட்டுக்கு தள்ளிடுவான். சரி பாக்குறப்ப சின்ன பையன் என்கிட்ட காண இருக்கான், அந்த பையில போய் கடையில பிடிச்சி போட்டு வேலையை வாங்குறா பாரு. யாரு யாரு சின்ன பிள்ளை? அவனா? போய் பேசி பாரு. அது சரியான விளைஞ்ச சேவலு, ஆள் பாக்கிறதுக்கு தான் இம்தகான இருக்கு, ஆனா வாயை கொடுத்து மீள முடியாது பாத்துக்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் வாய் கொஞ்சம் நீளம் தான். ஏலே, நீ ஏன் கடையில கிடக்க? உங்க அப்பா எங்கல்ல?